அதே மாதிரி எல்லா பிளானட்டும் தன்னுடைய குணங்களையும் மாற்றிக்கொண்டு வருகிறது.
சபரிமலைக்கு அவங்க வந்து எந்தெந்த நட்சத்திரக்காரங்க போகலாம்?
பொதுவாக ஐயப்பன் வந்து கடவுள் இல்லை. ஸோ இந்த நட்சத்திரக்காரங்க அந்த இடத்துக்கு போகும் பொழுது பாதிப்பு வருது.
இப்போ அமாவாசை அன்னைக்கு நம்ம குலதெய்வத்தை போய் வேண்டக்கூடாது, ஆத்மாக்கள் இருக்கிறது உண்மையா?
நம்ம ஜாதகத்துக்கு ஏற்ற சித்தர் யாருன்னு பார்க்கணும். சிம்ம லக்கணம் சிம்மராசிக்கு திருநள்ளாறு ஆகாது, விருச்சிக லக்கணத்துக்கு திருநள்ளாறு ஆகாது, கோடி கொடுத்தாலும் போகாதீங்க.
BEHINDGOLD நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் சிறப்பு விருந்தினர் விஜய் பண்டித் ஐயா அவர்கள். அவரை பேர் சொல்லும் போதே யாருமே வந்து திருப்பதி அப்படின்னு போகும்போது அவரை நினைக்காத மாதிரி இருக்க முடியாது. அந்த மாதிரியானவர். அவர் இன்னைக்கு நம்மளுடைய நேர்காணல் சந்திக்க இருக்கிறோம். பாருங்க, பார்க்கலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா சபரிமலைக்கு போகிறாங்க இல்லையா, அவங்க வந்து எந்தெந்த நட்சத்திரக்காரங்க போகலாம் ஐயா?
வணக்கம் தாய். வணக்கம் தாய். அதாவது பொதுவாக வந்து தாயி உங்களுக்கு வந்து அஸ்த நட்சத்திரம் ஃபஸ்ட்டு சொல்கிறதா இருந்தால் உங்களுக்கு ரோஹிணி, அடுத்து அஸ்தம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருவோணம், இவங்கெல்லாம் போகலாம். இவங்க எல்லாமே போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூர நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், அதுக்கப்புறம் பரணி, பூரம், பூராடம், இவங்கெல்லாம் போகலாம் தாயி. அது போக அவங்களுக்கு வந்து இருபத்தி ஆறாவது, அதாவது ஆறாவது அந்த நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம், இவங்கெல்லாம் போகலாம். இவங்கெல்லாம் போகும்போது நல்ல ஒரு பலனை தரும். பொதுவாக உத்தர நட்சத்திரம் தான் ஐயப்பன் பிறந்த நட்சத்திரம். இப்போ நான் பூர நட்சத்திரம், எனக்கு ரெண்டாவது நட்சத்திரமே வருமானத்தை தரக்கூடிய நட்சத்திரமே உத்தரம். அதனால் நான் பந்தளத்தில் இருக்கக்கூடிய சபரி ஐயப்பன் தான் குபேரன். அதனால் நான் அங்கே போய்க்குவேன். பந்தளம் அரண்மனைக்குள்ளே ஒரு ஐயப்பன் கோயில் இருக்குது, அதுக்கு நான் போவேன்.
ஏன்னா நிறைய பேர் இப்போ நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து போகிறாங்க.
ம்
போனாலும் அவங்களுக்கு வந்து காரிய சரியா சித்தி ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அதனால அந்த ஐயப்பனை வந்து எல்லாருக்குமே வந்து
பொதுவாக ஐயப்பன் வந்து கடவுள் இல்லை. ஐயப்பன் வந்து மனித அவதாரம். நம்ம மார்த்தாண்டவர்மன்னு சொல்கிறாங்க இல்லையா, நம்ம புலித்தேவன் ஐயா வாழ்ந்த காலத்துக்கு முன்னாடி அந்த சமகாலங்களில் நம்ம tamil மன்னர்கள் தான் அவங்க மார்த்தாண்டவர்மன்.
ஆமாம் ஆமாம்
இந்த பிரிட்டிஷ் படையோட மோதுறதுக்கு அவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருந்திருக்காங்க மார்த்தாண்டவர்மனுடைய படைகள்லாம். அந்த வம்சாவளியினர் தான் சபரிமலை ஐயப்பன். அதனால தான் நம்மளுடைய tamil tamil கலாச்சாரத்தை சார்ந்தவராக இருந்ததுனால தான் அவர் ஐயனார்னு நம்ம வழிபடுறோம். தமிழகத்தில் நம்ம ஐயனாருங்கிற வழிபாடு அப்படித்தான் வந்தது. அந்த பந்தள ராஜாவினுடைய வாரிசு அவர். இது இரநூறு இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து இந்த இல்வாழ்க்கை, இந்த ம லைஃப்பில் நிலையற்ற வாழ்க்கையாக இருக்குன்னு சொல்லி அவர் காட்டில் போய் தவம் பண்ணி அந்த சபரிமலத்தில் தவம் பண்ணி முக்தி நிலையில் ஜோதிய நிலையாக போனவர். அதாவது வள்ளலாரை போல போனவர். இவங்க அதுக்கு சம்மந்தம் இல்லாமல் கதைகள்லாம் சொல்லி வாபருடைய நண்பர் அது இதெல்லாம் சொல்லி என்ன, அது உண்மைதான், வாபருடைய நண்பர் உண்மைதான். இவங்க அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா, சிவபெருமானுக்கும் கிருஷ்ணருக்கும் மோகினி அவதாரம் எடுக்கும்போது பிறந்தவர். அது நடந்தது எந்த திரேதா யுகம். இவர் வாழ்ந்த அப்போ இஸ்லாம் மதம் இருந்துச்சா? அது நடந்தது திரே ஒரு யுகத்துக்கு ஐயாயிரம் ஆண்டுன்னு சொல்கிறாங்க. கல் அப்போ அந்த காலகட்டங்களில் அவர் வந்து இஸ்லாம் மதம்ங்கிறது ஒன்று அன்னைக்கு இல்லை. இஸ்லாம் மதம் வந்து ஒரு ஆயிரத்தி அறநூறுவோ இல்லை ஆயிரத்தி எழுநூறுக்குள்ளக்க வரும். கரெக்டாக எனக்கு சொல்ல வரல தெரியல. இந்த காலகட்டங்களில் தான் வரும். அது இந்தியாவுக்குள்ளே வந்ததே கிட்டத்தட்ட ஒரு பிரிட்டிஷுக்கு முன்னாடியே நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்தது. அப்போ இத்தனை ஆண்டு காலம் இத்தனை யுகங்களாக ஐயப்பன் இருந்தாரா? அந்த காலகட்டங்களில் திரேதா யுகம் காலகட்டங்களில் ஐயப்பன் பிறந்த காலகட்டங்களில் வாபர் இருந்தாரா? இதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது ஒன்றுக்கு ஒன்று மாறுபாடு வருது. நம்மளுடைய tamil கலாச்சாரத்தில் பிறந்து வளர்ந்தவர் தான் ஐயப்பன். அதனால் ஐயப்பன் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு யோகி. எப்படி நம்ம ரமணரை போல் நம்ம போகலாம், வழிபாடு செய்யலாம். அது என்ன அப்படின்னா முக்தி நிலைக்கு போகக்கூடியவங்களுக்கான அது ஒரு வழிமுறை. நீ முடிஞ்சா என்ன மாதிரி வந்து முக்தி நிலையை அடை, இல்லையா உன்னுடைய இல்வாழ்க்கைக்கு திரும்ப போய்க்கோ. ஒரு துறவு வாழ்க்கைக்கான பயிற்சி தானே இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதங்கிறது. ஸோ அதுதானே ஒழிய மற்றபடி நம்ம அவர் வந்து கடவுளாக சித்தரிக்கிறது வந்து அப்படி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்லுவார்.
இப்போ இந்த செல்வ நிலைக்காக போகிறதோ செல்வ நிலைக்காக விரதங்கள் இருக்கிறதோ
அப்படிலாம் கிடையாது. அது முக்தி நிலைக்காக போகக்கூடியவர். அதுக்காக ஐயப்பனை வணங்க வேணாம்னு நான் சொல்லலை. அவர் வந்து முக்தி நிலைக்கு போனவர். நீங்கள் அதுக்காகத்தானே முயற்சியை செய்யணுமே ஒழிய எனக்கு பொருள பணம் கிடைக்கும், பொருளாதாரம் கிடைக்கும், குழந்தை திருமணம் கிடைக்கும், திருமணம் கிடைக்கும், அது அது அவங்கவுங்க ஜாதகத்தக்கவாறு நடக்குது. நீங்கள் கோயிலுக்கு போனாலும் போகாட்டியும் கிரகங்கள் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறது, அவ்வளோதான். ஒம்பது கிரகம் என்னை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு நான் நினைக்கணும். நினைச்சா மட்டும்தான் ஜோதிடம். கிரகம் என்னை பார்க்கலைன்னு சொன்னால் நான் எல்லா இலக்கியத்திலும் நானும் செய்வேன். அது பார்க்குதுன்னு நினைச்சாச்சுன்னா கிரகம் நம்ம கிட்ட வந்துடும்.
இப்போங்க ஐயா, இப்போ திருப்பதி வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க, சில நட்சத்திரங்கள் தான் திருப்பதி போகலாம், சில நட்சத்திரங்கள் போனால் அது சரியாகாதுன்னு.
ம் ஆமாம்,
அது நிறைய பேர் அந்த யார் யாரெல்லாம் திருப்பதி போகிறாங்களோ அவங்கெல்லாம் உங்களை நினைக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க.
சரிங்க,
திருப்பதி போகிறாங்கன்னா முதல்ல சார்ட் எடுத்து நீங்கள் பேசுனதை கேட்டுட்டு தான் நம்ம போகலாமா போகக்கூடாதா அந்த மாதிரிலாம் இது பண்ணியிருக்காங்க.
சரி சரி.
இது நானே வந்து நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். நீங்கள் விஜய் பண்டித் ஐயா அவர்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்கன்னு அது நிறைய இது இருக்குது. அது ரொம்ப பெருமைக்குரியான விஷயம் அது. இப்போது திருப்பதிக்கு முன்னாடி பெருமாள், இப்போ இருக்கிறது பெருமாள், இதுக்கு முன்னாடி முருகர் இருந்ததாகவும் அதுக்கு முன்னாடி வந்து காளி கோயிலாக இருந்ததாகவும் சொல்லப்படுது.
ஆமாம், காளி கோயிலாக இருக்கு. ஆமாம்.
அப்போ நீங்க வந்து பெருமாளை பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்கீங்க. பெருமாள் கிட்ட நம்ம இவங்க போகக்கூடாது, இந்த நட்சத்திரக்காரங்க.
ஆ ஆஹா, நான் பெருமாளை சொல்லலை.
ஆ ஆ
அந்த மலை வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம், தக்கான பீடபூமின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து உத்திரட்டாதி.
ம் ம்
ஸோ இந்த நட்சத்திரக்காரங்க அந்த இடத்துக்கு போகும் பொழுது பாதிப்பு வருது.
அப்போ அங்க முருகரா இருந்தாலும் சரி, காளியா இருந்தாலும் சரி.
யாராக இருந்தாலும் அந்த இடத்துக்கு போகும்போது பாதிப்பு வரும். ஃபஸ்ட்டு வந்து காளி கோயில். நீங்கள் ஒன்றும் இல்லை, திருமலையில் பார்த்தீங்கன்னா நான்கு மூலையிலையும் சிம்ம வாகனம் தான் இருக்கும். சிம்ம வாகனம் எங்கே இருக்கும்?
ஆமா
அம்பாள் பராசக்தி அம்பாளுடைய கோயிலில் தான் சிம்ம வாகனம் இருக்கும். காளி கோயில் இந்த மாதிரி இடங்கள்ல தான் சிம்ம வாகனம் இருக்கும். பெருமாள் கோயிலில் கருடாழ்வார் தான் இருப்பார். ஸோ அது மாற்றப்பட்ட கோயில். அது கிருஷ்ணதேவராயர் காலத்தில் அந்த திருமலை மன்னர்கள் காலத்தில் பிரிட்டிஷுக்கு பயந்து அந்த சிலையை கொண்டு வந்து ஸ்ரீரங்கத்தில் வச்சதாகவும் திருப்பி எடுத்து கொண்டு போய் வச்சதாகவும் சொல்கிறாங்க. அதாவது இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய சிலையை கொண்டு போய் பாதுகாக்கிறதுக்காக கொண்டு போய் வச்சதாகவும், ஏழு மலைக்குள்ள கொண்டு போய் வச்சதாகவும், அப்புறம் பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் கொண்டு வந்ததாகவும், சரி இந்த இடத்துல ஒரு பெருமாளே வச்சிருவோமேன்னு சொல்லி பெருமாளை வச்சதாகவும் சொல்கிறாங்க. அதில் நிறைய tamil கல்வெட்டு தானே இருக்காங்க அந்த கோயில்களில். இன்றைக்கி அந்த கியூவில் போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே பழைய tamil கல்வெட்டு இருக்கும்.
ஆமா ஆமா.
அதான் மாற்றப்பட்ட கோயில் தான் அது.
அது
அது நான் அந்த மலையை சொல்கிறேன், எங்க கடவுளை சொல்லலை.
இப்போ அமாவாசை அன்னைக்கு நம்ம குலதெய்வத்தை போய் வேண்டக்கூடாது அப்படின்னு வந்து சில பேர் சொல்றாங்க.
ம்
அது உங்க கருத்து என்னங்க?
அப்படிலாம் இல்லை. குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு இந்த நாள் இந்த நட்சத்திரம் அப்படிலாம் இல்லை. நமக்கு சாதகமான கிழமைக்கான எந்த கிழமை நமக்கு சாதகமாக இருக்கோ அந்த கிழமை நம்ம போகலாம். நம்ம பிறந்த கிழமை என்ன கிழமை, அவர் லக்கணப்படி யார், லக்கணப்படி ஆறு எட்டு பன்னெண்டாக இருந்தால் போக வேண்டாம். நம்ம லக்கணத்துக்கு சாதகமான, இப்போ ரிஷப லக்கணம்னா அது சாதகமானவர் யார்? புதன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், அதுக்கப்புறம் சனி. ஸோ இந்த மூன்று கிழமைகளில் போகலாம், ஒன்றும் தப்பு வராது. இப்போ ஒரு மேச லக்கணத்துக்காரங்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை போகலாம், வெள்ளிக்கிழமை போகலாம். இந்த மூன்று கிழமைகள் மேச லக்கணத்துக்காரங்க போகலாம். இதெல்லாம் அவங்களுக்கு ஆதாயமான நாள். அந்த கிழமைக்கான கிரகம் ஜாதகப்படி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தால் போகாதீங்கன்னு சொல்கிறோம். அதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ வந்து ஆத்மாக்கள் இருக்கு, ஆத்மாக்கள் இருக்கிறது உண்மையா
ம் உண்மை, நூறு சதவீதம் உண்மை. பிறவிங்கிறது உண்மை, மறுஜென்மங்கிறது உண்மை, எல்லாமே உண்மை. இந்த ஜென்மத்தில் இந்த இந்த இதில் நம்ம பிறந்திருக்கோம், அடுத்த ஜென்மத்தில் வேற கலாச்சாரத்தில் நம்ம பிறப்போம். நம்மளுடைய கர்மாவுடைய நன்மை தீமைக்கு தக்கவாறு.
ஐயா? இப்போ வந்து நம்ம வந்து ஜாதகம் பார்த்து ஒருத்தரை கல்யாணம் பண்றோம்.
ஆமாம்,
ஜாதகம் பார்த்து தான் பொண்ணு பார்த்து பத்து பொருத்தம் இருக்கணுன்றோம் எல்லாரும்.
சரி.
ஆனா நம்ம முன்னோர்கள்லாம் வந்து ஜாதகம் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா அப்போ இருந்தவங்கெல்லாம் வந்து சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க.
ஆமாம்.
ஒன்பது குழந்தைகள் பன்னெண்டு குழந்தைகள்லாம் பிறந்திருக்கு. ஆனா இப்போ இருந்தவங்க அந்த மாதிரி இல்லைங்களா ஐயா? பத்து பொருத்தம் பார்த்து கூட உடனே அவங்க ஒரு வருஷத்துலயோ ரெண்டு வருஷத்துலயோ கோர்ட்டு வாசல்ல தானே நிற்கிறாங்க.
காரணம், கிரகம் வந்து பரிணாம வளர்ச்சி அடைகிறது. மனுஷன் எப்படி பரிணாம வளர்ச்சி அடைகிறது?
பன்னெண்டா
சூரியனை தவிர மற்ற எல்லா கிரகமும் கேரக்டரை மாற்றிக்கிட்டே இருக்கு. அன்னைக்கு இருந்த மனிதனுடைய குணநலங்கள் வேறு. இப்போ நம்ம ஊர் பக்கம் போனோம்னா, பாப்பா எந்த ஊர் எந்த ஊர் வா, சாப்பிட்டியா, கஞ்சி கிஞ்சி குடிச்சியா, இப்போ செம்பில் தண்ணி கொடு சொல்லுவாங்க. இன்னைக்கு யார் வீட்டு திண்ணையில் உட்கார முடியுமா?
அன்னைக்கு இருந்த இதே மனுஷன்தான். ஒரு நம்ம காலத்தில், சமகாலத்தில், இப்போ எனக்கு ஐம்பத்தி நாலு வயசு, இதுக்கு முன்னாடி நான் அதை பார்த்துருக்கேன். எங்கேயா கிராமத்துக்குள்ளே போனோம்னாலே அப்போ எந்த ஊர், என்ன என்ன இங்கே வந்திருக்க? அன்னைக்கு ஒரே ஊர், ஒரே கட்டமைப்பு, ஒரே கலாச்சாரம். இன்றைக்கி அப்படி இல்லை, அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே யார் என்ன சாதி என்ன கம்யூனிட்டின்னு சொல்ல முடியாது. அப்போ வேறு வேறு கலாச்சாரம், வேறு வேறு சிந்தனையை கிரகம் மாற்றுகிறது சூரியனை தவிர. நான் அது உதாரணமாக நிறைய வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன். புதன் புதன் தான் எழுத்து, புதன் தான் பேச்சு, புதன் தான் கவிதை, புதன் தான் கட்டுரை. எழுத்துக்கான கிரகம், எழுது பொருளுக்கான கிரகம் புதன், கம்யூனிகேஷனுக்கான கிரகம் புதன். ஒரு காலத்தில் விரலை வச்சு புதன் தான் விரல், விரலை வச்சு எழுதுனோம் மணலில்.
ம்.
அதுக்கப்புறம் ஓலைச்சுவடியில் ஆணி வச்சு எழுதுனாங்க.
ம்.
அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, மைய இறகால தொட்டு எழுதுனாங்க, தொட்டு எழுதுனாங்க.
ம்.
அதுக்கு பிறகு இந்த நம்ம சலவை தொழிலாளர் அடையாளம் போடுவாங்க தெரியுமா அந்த காலத்தில், அது ஒரு மைய, அது பை பேர் எனக்கு மறந்துருச்சு.
ம். ம். ம்.
இந்த பின்னூசியில் தொட்டு எழுதுவாங்க, அடையாளம் போடுவாங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அதுக்கே ஒரு சாயம் வந்துருச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்க, பேனால இங்கை ஊற்றி எழுதுனாங்க. அதுக்கப்புறம் இங்கை ஃபில் பண்ணி ஃபில்லர்னு சொல்லி எழுதுனாங்க.
ம். ம்.
இப்போ அதே விரலை வச்சு நீங்கள் மொபைல் எழுதுறீங்க, பேடுன்னு வச்சு எழுதுறீங்களா இல்லையா?
ம். ம்.
அப்போ ஒரே புதன் எத்தனை கேரக்டர் மாறுது. அதே மாதிரி எல்லா பிளானட்டும் தன்னுடைய குணங்களை மாற்றிக்கொண்டு வருகிறது. அதனால மனிதனும் தன்னுடைய குண நலன்களை மாற்றி விட்டார்கள்.
சித்தர்கள் வந்து நம்ம வந்து வழிபாடு பண்றாங்க.
ம்
அந்த சித்தர்கள் வந்து வழிபாடு பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய தாக்கம் வந்து நமக்கு இருக்குமா?
கண்டிப்பா இருக்கும், தாக்கம் இல்லாமல் இருக்காது. நம்ம ஜாதகத்துக்கு ஏற்ற சித்தர் யாருன்னு பார்க்கணும். இப்போ நான் உதாரணமாக கணக்கு போனால் எனக்கு கஷ்டம் வந்துடும்,
கனகம்பட்டி போனா
கணக்கம்பட்டி போனால் எனக்கு கஷ்டம் வந்துடும். அது நான் அவரை நேரில் பார்த்ததுக்கப்புறம் உணர்ந்து நான் சொல்கிறேன். ஏன்னா கணக்குப்பட்டி போக மாட்டேன். ஏன்னா புதன் கணக்கன் எனக்கு நீசம். ஸோ அதனால் அங்கே போனால் எனக்கு நெகட்டிவ் ஆகும். நான் போகிறது காக்கா புஜண்டர் பார்ப்பேன். சனிங்கிறது காக்கா, மூணாம் இடங்கிறது சோல்டர் புஜம், அதில் எனக்கு கேது இருக்குது. அப்போ கேதுங்கிறது துறவி, சனிக்கேது துறவி. அப்போ காக புஜண்டர் பார்ப்பேன். கரடி சித்தர்னு சேலத்துக்கிட்ட இருக்கார், அங்கே ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பளி சித்தர்னு பாண்டிச்சேரியில் இருக்குது. சனி செவ்வாங்கிறது கருப்பு போர்வை, அதனால் போயிட்டு கனத்த போர்வை கம்பளின்னு அர்த்தம். அதனால் பாண்டிச்சேரி போவேன். என் ஜாதகத்துக்கு எது போகும் போகும் அங்கே போவேன், எது போகாத தவிர்த்துருவேன். பழனிலாம் போகவே மாட்டேன். பழனி ஊருக்குள்ளே போக மாட்டேன் நான். பழனி போனால் எனக்கு அடுத்த நிமிஷம் விரயமாகும். திருநள்ளாறு போவேன். திருநள்ளாறு ரிஷபத்துக்கு எப்போ வேணாலும் போகலாம். துலா லக்கணத்துக்கு போகலாம். சிம்ம லக்கணம் சிம்மராசிக்கு திருநள்ளாறு ஆகாது. விருச்சிக லக்கணத்துக்கு திருநள்ளாறு ஆகாது. கோடி கொடுத்தாலும் போகாதீங்க, அதுதான் நான் சொல்கிறேன்.
அப்போ நீங்க வந்து சொன்னீங்களே ஐயா, நீங்க வந்து சிம்ம ராசி அப்படின்னு சொன்னீங்க.
ம்
அப்போ நீங்க வந்து போகலாமா திருநள்ளாறு?
நான் லக்கணம் தானே, லக்கணம் தான் மெயின்.
ஓ, ஓகே.
ராசி வந்து அது ரெண்டாவது. ராசிங்கிறது அழியக்கூடியது உடல், நம்ம உடல் தான் சந்திரன், லக்கணம் உயிர்.
உடல்.
அப்போ நம்ம லக்கணப்படி யார் அதை தான் பார்க்கணும்.
இப்போ இதே சூரியன் கூட சனி சேர்ந்து போக போக மாட்டேன் திருநள்ளாறு.
ஆ
எனக்கு எனக்கு சனி தனியாக இருக்குது, அதனால் போவேன் நான்.
அப்போ சித்தர்கள் நம்ம பார்க்கறது கூட நம்ம வந்து ஜாதகப்படி தான் நமக்கு எந்த சித்தர் செட் ஆகுமோ அதை தான் நம்ம பார்க்கணும்.
ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம போய்க்கிறோம்.
நம்ம எல்லா சித்தரையும் வணங்கக்கூடாது.
ஆ ஆ ஒரு சிலருக்கு ராமானுஜர் சொல்லியிருப்பேன்.
ஆ
இப்போ உதாரணமாக எடுத்திங்கன்னா, இப்போ இந்த ஐப்பசி மாதம், இந்த மார்கழியில், இந்த மாதங்களில் ஸ்ரீபெரும்புதூர் அங்கே இருக்க ராமானுஜருக்கு வெந்நீரால் அபிஷேகம் பண்ணுவாங்க இந்த குளிர்காலத்தில்.
ஸ்ரீபெரும்புத்தூர். ஆ ஆ
அப்போ சந்திரன் செவ்வாய் புதன் காம்பினேஷன் இருப்பவர்களுக்கு சந்திரன் தண்ணி, செவ்வாய் சூடுபடுத்துதல், அங்கே புதன் பெருமாளுடைய அம்சம், அங்கே மாந்தி தொடர்பு இருந்தால் வெந்நீரால் அபிஷேகம் செய்யக்கூடிய காலத்தில் அவர்கள் ஸ்ரீபெரும்புதூரில் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய ராமானுஜரை வழிபாடு செய்ய தோஷம் நிவர்த்தி.
ஏன்னா இப்போ கேரளாக்காரங்கெல்லாம் எல்லாமே மாந்தியை தொடாமல் ஜாதகம் பார்க்கறது இல்லைங்க ஐயா. ஆனால் நம்ம ஆட்கள் வந்து மாந்தியை வந்து தொடுறதே கிடையாது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் மாந்தி வச்சு தான் தொழிலே சொல்கிறேன். மாந்தி எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, எந்த கிரகத்துடைய தொடர்புல இருக்குது, அதுதான் அவங்க தொழில். ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஒரு செவ்வாய் மாந்தி என்ன பலனு, சூரியன் மாந்தி என்ன பலனு அப்படின்னு நான் பேசியிருப்பேன். அப்பயே அதில் போட்டிருப்பேன். மாந்தி வந்து எல்லாரும் பார்க்குறாங்க, இங்கே பார்க்காமலாம் இல்லை. அது எங்கே ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னா மலை பிரதேசங்கள் போகும்பொழுது ஆக்டிவேட் ஆகும் மாந்தி. மலை பிரதேசங்கள் போகும்போது மாந்தி ஆக்டிவேட் ஆகும். பிளைன்ஸில் அந்த மாதிரி பெருசாக ஒன்றும் பண்ணாது. ஆனால் அந்த மாந்தி தான் கர்மாவை சொல்லிக்கிட்டே இருக்கும். மாந்தியும் ராகுவும் தான் கர்மாவை சொல்லிக்கிட்டே இருக்கும். ராகுங்கிற நிழல், நீங்கள் எங்கே போனாலும் நிழல் அழிக்க முடியாது, எங்கே போனாலும் அழிக்க முடியாது. கோயில் கோபுரத்துக்கே நிழல் இருக்குது, இறைவனுக்கே ராகு நிழல் போடுது. நிழல் நிழல்ங்கிற சேத, ராகுங்கிற சாயா கிரகம். அப்போ அந்த ராகு தான் நம்மளுடைய கர்மான்னு நான் சொல்கிறேன். சனியை விட ராகு தான் கர்மா. நம்ம எங்கே போனாலும் அது வந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ ஐயா, இப்போ இந்த தேவாங்கு நம்ம வசந்தன் ஐயா, நெல்லை வசந்தன் ஐயா வந்து தேவாங்கு போயிட்டு பார்த்துட்டு வர சொல்லுவார். சில ஜாதகங்களுக்கு பார்த்துட்டு வர சொல்லுவார்.
ம் ம்
அந்த மாதிரி தேவாங்கு பார்த்துட்டு வர்றது அது எப்படிப்படுது ஐயா?
அதாவது குரு சுக்கிரன் காம்பினேஷன் இருந்த பொதுவாக தெற்க இருக்கக்கூடிய ஒரு பரிகாரம் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை, தேவாங்கு வந்து ஒரு கெடுதலான கெட்டதான ஒரு
ம் அப்படி இல்லை, அது குருச்சுக்கரனுடைய காம்பினேஷனுக்கு அது ஒரு விலங்கு. ஆனால் குருச்சுக்கரன் காம்பினேஷனுக்கு கோயில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதுக்கான கோயில் இருக்கு.
குரு சுக்கிரனுக்கு.
குருச்சுக்கரன் காம்பினேஷன் கோயில் நான் தேடி, அது ஒன்று தான் நான் தேடி கண்டுபிடிச்சது.
ஓ ஓகே,
ஏன்னா அது இருக்குது, அது அது அதுக்கான கோயில் இருக்குது, பாண்டிச்சேரிக்குள்ளே இருக்குது, அதுக்கான கோயில் இருக்குது.
இருக்கு இருக்கு.
அவர் வந்து என்ன சொல்லுவார்னா தேவ அதனால அவர் அதனால தேவாங்கு பார்க்க சொல்லியிருப்பார். ரெண்டாவது நான் வந்து இந்த குருச்சுக்கரன் காம்பினேஷனுக்கு என்ன கோயில்னு தேடி கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சு
ஏன்னா இப்போ வந்து ஒரு சமீபத்தில் ஒரு படம் வந்ததுங்க, அந்த காந்தாரம்னு ஒரு படம் வந்தது.
ம்
அந்த படத்தில் வந்து என்னென்னா தேவாங்கோட கண்ணீரை வந்து போட்டால் தெய்வம் வந்து இதாயிடும்னு சொல்லி அந்த அதில் ஒரு கான்செப்டாக பண்ணியிருப்பாங்க.
அதாவது குரு வந்து தேவர்களின் தலைவன், சுக்கிரன் அசுரர்களின் தலைவன். ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷனுக்கான விலங்கு அந்த விலங்கு அந்த விலங்கு வந்து மனிதனுடைய தோஷத்தை போக்குவதற்காக இந்த மாதிரி கிரக சேர்க்கை வந்தவங்களுக்கு தோஷத்தை போக்குவதற்கான கோயில், அதுக்கான பிராணி அது. இது பெண்கள் தொட்டா இறந்துரும்னு சொல்கிறாங்க, அது உண்மையா பொய்யான்னு தெரியலை.
ம் ம்
அது அது தொட்டா இறந்துருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து சாப நிவர்த்தி பண்ணுதுங்கிறது அது நூறு சதவீதம் உண்மை. ஸோ சாதுவான ஒரு சோம்பேறியான ஒரு விலங்கு அது.
ம்.
அது குருச்சுக்குரன் காம்பினேஷனுக்கான விலங்கு. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம பழங்குடியின மக்களான அவங்க இந்த ஊசி பாசி விற்கிற மக்கள் வந்து அந்த தேவாங்க வீதியில அந்த அவங்க அந்த பலூனு அதெல்லாம் விற்கிறாங்க இல்லையா, அது மூங்கிலே ஒரு படல் மாதிரி வச்சுருப்பாங்க, அதில் நிறைய வச்சுருப்பாங்க.
ம். ம். ஆ.
நீங்கள் திருவிழாக்கள்லாம் அந்த தேவாங்க வச்சுருப்பாங்க, அதில் கயிறு கட்டு கயிறுலாம் கட்டுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க.
ம். ம். ஐயா, இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப தெளிவாகவும் பொறுமையாகவும் பதிலளிச்சதுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி தாய். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.